கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு திருச்சபையின் மூப்பரிடம் ஒரு சுவிசேஷகர், ஐயா, நீங்கள் இந்த திருச்சபையின் மூப்பராக இருக்கிறீர்கள், உங்களுக்கென்று தனித்துவமான ஊழியம் உண்டா? அல்லது பெரிய நிறுவனங்கள் செய்யும் ஊழியங்கள் எதிலாவது நீங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றீர்களா? திருச்சபை செய்யும் ஊழியங்களை தவிர உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்று ஏதாகிலும் ஊழியம் இருந்தால் சொல்லுங்கள். அப்பொழுது மூப்பர் கேட்டுக்கொண்டே இருந்துவிட்டு, அப்படி எதுவும் அவருக்கு இல்லை, எந்த குறிப்பிட்ட ஊழியத்தையும் அவர் பணம் கொடுத்தும் தாங்கவில்லை, எந்த ஊழியத்தின் மீதும் அவருக்கு நாட்டமும் இல்லை. எனவே அவர் இப்படி சொன்னார், ஐயா இந்த பாருங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து ஊர் ஊரா தெரிஞ்சு பிரசங்கம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதுதான் ஊழியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? யாரும் எங்கும் நகர வேண்டாம். இருக்கிற இடத்திலேயே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக, நல்ல வாழ்க்கை உள்ளவர்களாக இருங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையை கண்டு அநேகர் உங்களிடத்தில் ஓடி வருவார்கள். அவர்களுக்கு நீங்கள் இயேசுவை சொன்னால் போதும், அந்த ஊழியத்தை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது சுவிசேஷகர் கேட்டார், அப்படியா, உங்களை தேடி எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், எத்தனை பேருக்கு இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள்? ஐயா, அவர் நல்லவர், இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை போல நாமும் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவை குறித்து விசாரித்திருக்கிறார்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர் தலை குனிந்து கொண்டார். அப்படியானால் தான் ஊழியம் செய்யவில்லை, சாட்சியாகவும் இருக்கவில்லை, யாருக்கும் இயேசுவை குறித்து சொல்லும் தகுதியும் தனக்கு இல்லை. அதை மறைப்பதற்காகத்தான் ஏன் ஊர் ஊராக திரிகிறீர்கள், ஏன் அப்படி ஊழியம் செய்கிறீர்கள், ஏன் இப்படி ஊழியம் செய்கிறீர்கள், ஊழியம் என்றால் இப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஊழியம் செய்யாதவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். உலகமெங்கும் போய் அவர்கள் உங்களிடத்திலே வருவார்கள், எல்லாரும் ஓடி வந்து உங்களிடத்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவார்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். அது மட்டுமல்ல, சீஷர்களை அழைக்கும் போது நீங்கள் எல்லாம் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், மீனையும் பிடித்துக் கொண்டு மனுஷர்களையும் பிடியுங்கள், உங்க ஊரிலேயே இருந்து நன்றாக ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கவில்லை. நீங்கள் என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன். அப்படின்னா உன்னுடைய தொழில், உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு என் பின்னே வா, அப்பொழுது உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன், ஊழியம் செய்யும்படிக்கு என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கின்றார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
மார்க் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். நாம் அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். தேசா தேசங்களிலிருந்து பன்னிரண்டு சீசர்களும் எருசலேமில் இருக்க அவர்களை தேடி வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக சீசர்கள் புறப்பட்டு சென்றார்கள். தேசா தேசங்களிலே கர்த்தரின் நாமத்தை வெளிப்படுத்தினார்கள். கர்த்தர் அவர்களோடு கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். நாம் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஊழியம் செய்வோம், புறப்பட்டு செல்வோம் அல்லது அனுப்புவோம். ஊழியத்திலே எவ்விதத்திலாயிலும் நமக்கு ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம். அது நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த பலன்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.